வணக்கம் உறவுகளே, இது வந்துட்டு ராஜபாளையத்து எங்கள் மாமா வீட்டில் எடுத்த வீடியோ தான். அவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. என்னால் போக முடியல ஃபங்க்ஷனுக்குண்டி. இவ எங்கள் வீட்டு கடைக்குட்டி, அழகு குட்டி, சிரிப்பழகியும் கூட. ரொம்ப நல்லா வாய் பேசுவா, எல்லார்ட்டையும் நல்லா சகஜமாக சிரிப்பு பேசி பழகுவா லட்சி. இவ்வளோ ஏஜ் அட்டன் பண்ணி 1 வீக் ஆகிடுச்சு. வீட்டில் சின்னதாக ஃபங்க்ஷன் ஒன்று செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புண்ணியதானம் பண்ணி வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு ஐயரை கூப்பிட்டு யாக குண்டம்லாம் வளர்த்து எப்போ மூலம் முறைப்படி வீட்டுக்கு அழைச்சிருந்தாங்க. பக்கத்தில் வச்சிருக்கிற குட்டி பொண்ணு வந்துட்டு என் மாமா பொண்ணோட, அதாவது என் மாமாவுக்கு வந்துட்டு மச்சான் பொண்ணு மாப்பிள்ளத்தனம்னு சொல்லி ஏதோ அந்த ஊரில் வந்துட்டு சடங்கு ஒன்று செய்வாங்களாம். அதையும் செஞ்சாங்க. ஒரு கையில் வந்துட்டு படியில் வந்துட்டு நெல்லும், ஒரு பக்கம் வந்துட்டு காமாட்சி விளக்கம் வச்சு 3 டைம் ஏற்றி இறக்குன்னு சொல்லிட்டு ஏதோ சடங்கு முறை செஞ்சாங்க. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி கிராமத்தில் சடங்கு முறை இருக்கான்னு பார்த்து இருக்கான்னு சொல்லுங்கள். யார் ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் வந்து சடங்கு முறை செய்கிறாங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈவெண்ட்டு மதுரை சைடில் வந்துட்டு நல்லா ஃபேமஸ் சொன்னாங்க. இது வந்து ராஜபாளையத்தில் எடுத்த வீடியோ தான். நீங்கள் யாரும் ராஜபாளையத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா.